வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், மத்திய அரசாங்கம் சைலண்டாக ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. modi கவர்மெண்ட் டிரான்சிட் அகாமடேஷனை சத்தம் இல்லாமல் தூக்கியிருக்காங்க. அது என்ன டிரான்சிட் அகாமடேஷன் தெரியுமா? இப்போ ஒரு தொகுதிக்கு எம்பி வந்து தேர்வாகிறாரு அப்படின்னா, லோக்சபா தேர்தலில் ஒரு எம்பி வந்து ஒரு தொகுதியில் ஜெயிக்கிறாருன்னா, அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவருக்குன்னு வீடு ஒதுக்கீடு செய்யப்படும். டெல்லியில் சென்ட்ரல் கவர்மெண்ட் வீடு ஒதுக்கீடு செய்வாங்க. அந்த எம்பி அந்த வீடுக்கு வரதுக்குள்ள ஆல்ரெடி அந்த வீட்டில் இருந்திருப்பாங்கல்ல ஃபார்மர் எம்பி, அவங்க அந்த வீடை காலி பண்ணி கொடுக்கணும். காலி பண்ணி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் கேட்பாங்க. அது வரைக்கும் இந்த எம்பி, புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ஸில் தங்கி, அவங்க மட்டும் தங்க மாட்டாங்க, குடும்பம் குட்டி எல்லாம் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே பெரிய சிட்டியில் எது பெரிய ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அதில் போய் ஸ்டே பண்ணிடுவாங்க. மாச கணக்காக ஸ்டே பண்ணுவாங்க, அங்கேயே சாப்பிட்றது எல்லாம் முடிச்சுட்டு பில்லை பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கொடுப்பாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அந்த பில்லை பே பண்ணுவாங்க. இப்படி ஒரு நடைமுறை இருந்துச்சு முன்னாடி காங்கிரஸ் பீரியட்லாம் இந்த நடைமுறை இருந்தது. அதன் பிறகு சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, இது மாதிரி வீடு வந்து உங்களுக்கு வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுருச்சு, ஏற்கனவே அந்த வீட்டில் இருந்த ஃபார்மர் எம்பி இப்போ காலி பண்ணிட்டாங்க, நீங்கள் ஃபேமிலியோட வந்து தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுவாங்க. அப்பையும் இந்த புதிய எம்பிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்னா அவங்க 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்கி ரொம்ப சொகுசாக இருந்துட்டாங்களா, அவங்களுக்கு எதுக்காக இது மாதிரியெல்லாம் இது, அந்த வீட்டில் அந்த பிரச்சனை இருக்குது இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புதிய வீட்டுக்கு வரவே மாட்டாங்க. 5 ஸ்டார் ஹோட்டல்லையே இன்னும் காலத்தை ஓட்டுவாங்க. அதுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் சேர்த்து பே பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ modi சர்க்கார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 5 ஸ்டார் ஹோட்டல் எல்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய காசை கட்டி நீங்கள் வந்து ஸ்டே பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எவ்வளவு மெம்பர்ஸை வேணாலும் கூட்டிகிட்டு வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்கி அதுக்கு நீங்களே பே பண்ணிக்கோங்க, அதற்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் பே பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு வேணும்னா பார்லிமெண்ட் ஹாஸ்டல் இருக்கு, அதில் தங்கலாம். இல்லைன்னா எந்த மாநிலத்திலிருந்து நீங்கள் எம்பியா வரீங்களோ அந்த மாநிலத்துடைய ஹவுஸ் இருக்கும்ல டெல்லியில், அந்த ஹாஸ்டலில் நீங்கள் தங்கிக்கலாம். இது 2 ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கு, இதை தவிர உங்களுக்கு ஆப்ஷன் கொடுக்க முடியாது அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இதனால வருஷத்துக்கு 50 கோடி ரூபாய்க்கு மேல மக்களுடைய வரி பணம் மிச்சமா, வருஷத்துக்கு 50 கோடி ரூபாய்க்கு மேல மிச்சமாயிருக்கு. அதான் டிரான்சிட் அகாமடேஷனை சத்தம் இல்லாம தூக்கியிருக்காங்க modi சர்க்கார். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கார்த்திகை செல்வனுக்கு vikatan இருக்காங்களே, அவங்க பெஸ்ட் நியூஸ் ஆங்கர் அப்படின்னு சொல்லிட்டு விருதை வழங்கியிருக்காங்க. 2024க்கான பெஸ்ட் நியூஸ் ஆங்கர் அப்படிங்கிற விருது வழங்கப்பட்டிருக்கா. இதற்கு பாஜக நக்கலா சிரிக்கிறாங்க. கார்த்திகை செல்வன் எவ்வளவு திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு ஆங்கர் அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். விகடனும் திராவிடத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பேப்பர் தான். அதனால vikatan கார்த்திகை செல்வனுக்கு இந்த அவார்டை கொடுத்ததுல பெரிய ஆச்சரியம் இல்லை அப்படின்னு பாஜக கிண்டல் பண்றாங்க. கார்த்திகை செல்வன் குறித்து ஒரு பிளாஷ்பேக்கையும் ஷேர் பண்றாங்க. என்ன பிளாஷ்பேக்னா, இந்த karur stampede கேஸ் நடந்துச்சுல, இந்த கேஸ் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தவெக தலைவருக்கு மிக கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருந்தாங்க.
விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பு உத்தரவை கார்த்திகை செல்வன் பார்த்தீங்கன்னா அவருடைய சமூக வலைதளத்தில் கடகடன் போஸ்ட் பண்ணாரு. அன்னைக்கு மட்டும் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய அந்த உத்தரவு வந்த அன்னைக்கு மட்டும் 16 போஸ்ட் போட்டிருக்காரு கார்த்திகை செல்வன். இதே சுப்ரீம் கோர்ட் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஐடியை வந்து நிப்பாட்டிட்டு சிபிஐக்கு இந்த கேஸை மாத்திருக்காங்களே, அதை பத்தி வாயவே திறக்கல கார்த்திகை செல்வன். மதுரை கோர்ட்டு திருப்பரங்குன்றம் மலையை திருப்பரங்குன்றம் மலைன்னு தான் சொல்லணும், அந்த மலையில ஆடு கோழி பலியிடுதல் கூடாது அப்படின்னு மதுரை கோர்ட்டு சொன்னாங்களே, அதை பத்தியும் கார்த்திகை செல்வன் ஒற்றை பதிவு போடல. கிட்னி திருட்டு விவகாரம் இருக்குல்ல, மதுரை கோர்ட்டு சிறப்பு விசாரணை குழுவை நியமிச்சாங்க, அது செல்லும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு சொன்னாங்க. அந்த உத்தரவையும் அந்த தீர்ப்பையும் கார்த்திகை செல்வன் அவருடைய சமூக வலைதளத்தில் போஸ்ட் பண்ணவே இல்லை. திமுகவுக்கு ஆதரவான தீர்ப்புனா மட்டும் சோசியல் மீடியாவில் போஸ்ட் பண்றீங்க, திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிரான தீர்ப்பு இல்ல திமுகவுடைய நிலைப்பாடுக்கு எதிரான தீர்ப்பு அப்படின்னா போஸ்ட் போடுறதே இல்லையே, இதுதான் ஊடக தர்மமா, இதுதான் நடுநிலையா அப்படின்னு கார்த்திகை செல்வனை டேக் பண்ணி கமெண்ட் செக்ஷன்ல பலர் கொஸ்டின் கேட்கறாங்க. இது மூணாவது டாபிக். ரெண்டாவது டாபிக், மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை அவர்கள் தனுஷ் அவர்கள் இயக்கி நடித்த இட்லி கடை அப்படிங்கிற படம் இருக்குல்ல, அந்த படத்தை பார்த்து அந்த படத்தை பாராட்டியிருக்காரு. அண்ணாமலைக்கு நடிகர் தனுஷ் வந்து நன்றி தெரிவிச்சிருக்காரு. இவ்வளவு பிஸியான டயத்துல நீங்க நேரம் ஒதுக்கி என்னுடைய படத்தை பார்த்து பாராட்டினதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சிவாய நம அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே தனுஷ் அதை பதிவு பண்ணுவார். எந்த போஸ்ட் போட்டாலும் சிவாய நமக அப்படின்னு வந்து சொல்லுவார். அண்ணாமலை அதற்காக தான் ஸ்பெசிஃபிக்காக தனுஷுக்கு பாராட்டியிருக்காரு. நார்மலாக தமிழ் திரை உலகத்தில் இறை நம்பிக்கையை, தங்களுடைய ஆன்மீக நம்பிக்கையை வெளிப்படுத்த நடிகர்கள்லாம் வந்து தயங்குறாங்க. ஆனால் நீங்கள் உங்களுடைய ஆன்மீக நம்பிக்கையை தொடர்ந்து வெளிப்படுத்துறீங்க, ஸோ அதற்கு பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு படத்தை பாராட்டினது மட்டும் இல்லாமல் இதையும் சேர்த்து பாராட்டியிருக்காரு அண்ணாமலை. இதற்கு தான் நன்றி தெரிவிச்சிருக்காரு தனுஷ். நன்றி தெரிவித்து வழக்கம் போல சிவாய நமக அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடவுள் மறுப்பாளர்கள் கோஷ்டி இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு பெரிய கதறலை ஏற்படுத்தியிருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பீகாரில் எலெக்ஷன் வருதா, அசம்பிளி எலெக்ஷன், யார் முதல்வர் வேட்பாளர் என்டிஏ அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. அமித்ஷா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, தேர்தலுக்கு பிறகு யார் முதல்வர் வேட்பாளர், யார் முதல்வர் அப்படிங்கிறத நாங்கள் முடிவெடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப தேர்தலுக்கு முன்பாக முதல்வர் வேட்பாளரை முன்னிறுத்தி என்டிஏ தேர்தலை இந்த வாட்டி சந்திக்கல, தேர்தலுக்கு பிறகு யாரு சிஎம் அப்படிங்கிறத நாங்கள் பேசி முடிவெடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருத்தர் இருந்து பார்க்கலாம், நிதிஷ்குமாரா இல்ல பாஜகவுடைய முதல்வரா அப்படிங்கிறத காலம் பதில் சொல்லும். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.